ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் யோகம் எனும் தலைப்பில் ஏழாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் இந்த பிறவியின் துயரை அடையாது அடுத்த பிறவி வராமல் பார்த்து கொள்ளவும், நாம் நரகத்தில் வீழாமல் இருக்கவும், நமக்கு அருள் செய்கின்ற பரம்பொருளான சிவபெருமான் நம்முள் கலக்கவும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த பாடலில் கூறுகிறார். இதோ அந்த பாடல். பேணில் பிறவா உலகருள் செய்திடும், காணில் தனது கலவி உளே நிற்கும், நாணில் நரக நெறிக்கே வழி செய்யும், ஊனில் சுடும் அங்கி உத்தமன்தானே. பேணில் பிறவா உலகருள் செய்திடும். இங்கே பேணில் என்றால் மேற்கொள்ளுவது. நாம் யோகத்தை மேற்கொண்டால் அடுத்த பிறவி நமக்கு இல்லாது போகும். பிறவா உலகருள் செய்திடும். யார் செய்கிறார்? பரம்பொருளான சிவபெருமான். காணில் தனது கலவி உள்ளே நிற்கும். அவ்வாறு யோகத்தை நாம் தொடர்ந்து மேற்கொள்ளும் பொழுது அந்த பரம்பொருளான சிவபெருமானே நம்முள் கலந்து விடுவான். அப்படி அல்லாது போனால் நாணில் நரக நெறிக்கே வழி செய்யும். நாணத்தால் யோகத்தை செய்ய தயங்கிவிட்டால் நாம் நரகத்தை அடைவோம். இவை அனைத்தையும் செய்வது யார்? ஊனில் சுடும் அங்கி உத்தமன்தானே. நம்முடைய உடம்பு, ஊன் என்றால் உடம்பு, சுடும் அங்கி என்றால் சூட்டை உண்டாக்கும் நெருப்பை வைத்த உத்தமன் யார்? பரம்பொருளான சிவபெருமான். அந்த பரம்பொருள் யோகம் செய்தால் நம்முள் கலப்பான், அவ்வாறு இல்லாவிடில் நாம் நரகத்தை அடைவோம் என்று தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். இதைத்தான் அவர் பேணில் பிறவா உலகருள் செய்திடும், காணில் தனது கலவுளே நிற்கும், நாணில் நரக நெறிக்கே வழி செய்யும், ஊனில் சுடும் அங்கி உத்தமந்தானே. நாம் யோகத்தை மேற்கொள்ளும் பட்சத்தில் பிறவித்துயரை களைந்து விடலாம். நம்முள் பரம்பொருளான சிவபெருமான் கலப்பதை நம்மால் காண முடியும். எப்பொழுது? யோகத்தை மேற்கொள்ளும் பொழுது. ஒருவேளை நாம் யோகத்தை மேற்கொள்ள தயங்கினாலோ நாணப்பட்டாலோ அது நரகத்திற்கு வழி செய்யும். இவை அனைத்தையும் செய்வது யார்? இந்த உடம்பில் சூடை நெருப்பை கொடுத்த அந்த உத்தமன் யார்? பரம்பொருளான சிவபெருமான். எனவே அனைவரும் யோகத்தை மேற்கொள்ளுங்கள் என நமக்கு அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.